அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் முந்நூற்றி ஐந்தாம் நாள். நண்பர்களே, இன்னைக்கு சூரியன் வரலை, இன்னும் மேகத்துக்குள்ளே இருக்கார். அதுக்கு பதிலாக நல்லா ஓவியம் பயங்கரமாக இருக்குது. பாருங்க, செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மேகங்கள் இருக்கு நல்லா பாருங்களேன். ஒரு மீனோட செதில் கண்ட இருக்கா. பறவைகளும் நிறையா வர ஆரம்பிச்சிட்டாங்க கொத்து கொத்தா. சூரியன் வரல, வேற வெளியே வரல ஃப்ரெண்ட்ஸ். சூரியன் மேகத்துக்கு பின்னாடி இருக்கார். அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நேற்று பறவைகள் வரல, ஆனால் அன்றைக்கி பறவைகள் நல்லா நிறையா வந்துட்டாங்க. எவ்வளோ பறவைகள் உட்காந்துருக்குன்னு. அப்படியே கூட்டமாக போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து திருப்பி உட்காந்துருவாங்க, இளைப்பாறிடுவாங்க. வேறு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கத்த கிளம்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். அப்புறம் ஒரு ஒம்பதரை மணிக்கான ஒரு ப பறவையும் இருக்காது, எல்லாம் ஓடிடும். செம்ம ஃப்ரெண்ட்ஸ், அருமை ஃப்ரெண்ட்ஸ். இலை உதிர்ந்த மரம், பட்டு போன மரம்னு நினைக்காதீங்க. வேப்ப மரம் இலை உதிர்ந்துருக்கு. ஒரு ஒரு மாதத்தில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ் இலை. அப்போ ப பறவைகள் உட்காராது. கடவுள் எப்படி வச்சுருக்காருன்னு பாருங்க. செம்ம ஃப்ரெண்ட்ஸ். காக்காக்கள் மட்டும்தான் இருக்கும், இந்த ப பறவைகள் உட்காராது இதில். நன்றி. நாளைக்கு வேற ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன்.